இந்த காலத்து 2K kids மேலே வந்து இந்த சீனியர் சிட்டிசன்களுக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தமும் கோபமும் இருக்குது. அது என்னன்னா, இவங்களுக்கு வந்து எந்த ஒரு சமூக பொறுப்பும் கிடையாது, சமூக அறிவும் கிடையாது, அரசியல் சிந்தனைகளும் கிடையாது, எதுவுமே இல்லாமல் இருக்கிறாங்க. படிக்கிறாங்க, வேலை பார்க்குறாங்க, சம்பாதிக்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஊர் சுற்றுறாங்க, பார்ட்டி, சினிமா தேட்ரு அப்படி இப்படின்னு போகிறாங்க, பொழுதன்னைக்கும் சோசியல் மீடியாவிலே மூழ்கி கிடக்கிறாங்க. இதை தாண்டி இந்த அரசியலை பற்றியோ, சாதி குறித்தோ, மதம் குறித்தோ, இடஒதுக்கீடு குறித்தோ, இந்த மாதிரி பொதுவான சமூகத்தில் இருக்கிற பொதுவான விஷயங்கள் குறித்தோ எதுவுமே வந்து இவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இப்படிப்பட்ட ஒரு இளைஞர்கள் கூட்டம் வந்து இளைய தலைமுறையை வந்து எதிர்காலத்தில் எப்படி வந்து இந்த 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 சமூகத்தில் வந்து வாழ போகிறாங்க, எப்படி வந்து அவங்க லைஃப் ஸ்டைலை வந்து சிறப்பான முறையில் அமைச்சிக்க போகிறாங்க, அது நினைக்கும் போதே ரொம்ப வருத்தமாக இருக்குது, கோபமாகவும் இருக்குது. அவங்க வந்து இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து வர்றதுக்கே தயாராக இல்லை, அவங்க லைஃப் ஸ்டைலே வந்து வேறு மாதிரி கட்டமைக்க ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு பொதுவான கருத்தை வந்து இந்த சீனியர் சிட்டிசன்கள்லாம் இந்த காலத்து 2K kids மேலே வைக்கிறாங்க. ஆனால் ஒட்டுமொத்தமாக எல்லா 2K கிட்ஸும் இப்படி தான் இருக்காங்களா அப்படின்னா சத்தியமாக இல்லைன்னு தான் சொல்லணும். நம்ம ஊரை சேர்ந்த, தமிழ்நாட்டை சேர்ந்த ஸ்ரீதேவியோட பொண்ணு தான் janhvi kapoor. அவங்க ஹிந்தி படங்களில் நடிச்சிட்டு இருக்கிறாங்க. அங்கே பாலிவுட்டில் வந்து ஒரு முன்னணி நடிகையில் ஒரு ஆளாக இருக்கிறாங்க. அவங்க வந்து சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு சேனலுக்கு வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க. அந்த பேட்டியில இருந்து எடுக்கப்பட்ட ஒரு சின்ன வீடியோ கிளிப்பிங்ஸ் தான் இப்போ வந்து சோசியல் மீடியா முழுக்க வைரல் ஆகிட்டு இருக்குது. அப்படி என்ன பேசினாங்க அப்படின்னா, அவங்க வந்து இப்போ மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் மகின்னு ஒரு ஹிந்தி படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. அந்த படம் வந்து இந்த மாதம் மே 31ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. அதுக்காக அந்த படத்துக்கு எல்லா மீடியாக்களையும் கூப்பிட்டு ப்ரொமோஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய சேனல்களுக்கு வந்து பேட்டியெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி தான் அவங்க ஒரு வட இந்திய சேனலுக்கு வந்து இந்த படம் சம்மந்தமாக பேட்டி கொடுக்கும்போது அப்போ அந்த நிகழ்ச்சி தொகுப்பாளர் வந்து ஜான்வி கபூர்கிட்ட ஒரு கேள்வியை கேட்குறாரு. என்னென்னா, நீங்கள் வந்து பின்னோக்கி போய், அதாவது ஒரு டைம் மிஷினில் போய் இரண்டு பெரிய தலைவர்களை சந்திக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் எந்த இரண்டு தலைவர்களை நீங்கள் சந்திப்பீங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே janhvi kapoor என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து டாக்டர் ambedkar ஐயும் காந்தியையும் சந்திக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே வந்து அந்த ஆங்கருக்கு வந்து அந்த தொகுப்பாளருக்கு வந்து அப்படியே பெரிய ஷாக்கிங்காக இருக்குது. janhvi kapoor வந்து இந்த பதிலை சொன்ன உடனே அவர் வந்து வாவ் அப்படிங்கிறாரு. சொல்லிட்டு ஒரு 30 செகண்ட்ஸ் கிட்ட அப்படியே அமைதியாக இருக்கிறாரு. எதுக்காக நீங்கள் சந்திக்க விரும்புகிறீங்க அப்படின்னா, அதுக்கு janhvi kapoor வந்து டாக்டர் ambedkar உம் காந்தியும் வந்து சாதி குறித்து வெவ்வேறு பார்வைகளை வந்து வச்சுருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருடைய உரையாடல்களை நான் கேட்குறதுக்கு ஆசைப்படுறேன். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு விவாதம் பண்ணாங்கன்னா அந்த ரெண்டு பேருடைய விவாதத்தையும் நான் கேட்க ஆசைப்படுறேன், பார்க்க ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி தொடர்ந்து அவங்க வந்து இது சம்மந்தமாக பேசிகிட்டு இருக்கும்போது எதிர்த்தாப்பில் இருக்கிற அந்த நிகழ்ச்சி தொகுப்பாளர் ஜான்வி கபூருக்குள்ளே இப்படி ஒரு அரசியல் சிந்தனை இருக்குதா, ஒரு சமூக பார்வை இருக்குதான்னு ரொம்பவுமே வியந்து போகிறாரு. உங்கள்கிட்ட இப்படி ஒரு பதிலை நான் எதிர்பார்க்கலை அப்படின்னு அவர் ரொம்பவே ஆச்சரியப்பட்டு, அப்போ நீங்கள் எது இந்த பூனா ஒப்பந்தத்தை பற்றி விவாதம் அதை பற்றி நீங்கள் கேட்க விரும்புகிறீங்களா, பார்க்க விரும்புகிறீங்களா அப்படின்னா, இல்லை இல்லை இல்லை, ambedkar வந்து ஆரம்ப காலத்திலிருந்தே சாதி சம்பந்தமான அவருடைய பார்வையும் நிலைப்பாடும் ரொம்ப தெளிவாக இருந்தது. அவர் எப்போதுமே ஒரே ஸ்டாண்டர்டில் இருந்தார். ஆனால் காந்தி அப்படி கிடையாது. காந்தியோடைய நிலைப்பாடு வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அவருடைய பார்வையும் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மாறிக்கிட்டே வந்திருக்குது. ஸோ இப்படிப்பட்ட இரண்டு தலைவர்களும் வந்து ஒரு சாதி குறித்த ஒரு விவாதத்தை பண்ணும்போது அதில் பல்வேறு விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக தான் அந்த விவாதத்தை நான் பார்க்க விரும்புகிறேன். அப்புறம் நம்ம சமூகத்தில் வந்து சாதி பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் ஒரு மூன்றாவது நபராக வெளியிலேருந்து அதை பார்க்குறதுக்கும் அந்த வாழ்க்கையை வாழ்கிறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது டாக்டர் ambedkar, காந்தி இங்கே ரெண்டு பேருடைய அந்த மாறுபட்ட விவாதங்களும் வந்து பெரிய அழுத்தமான கருத்துக்களை வெளியில் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் வந்து அவங்க இரண்டு பேரோட விவாதத்தையும் நான் பார்க்குறதுக்கு ஆசைப்படுறேன் அப்படின்னு ஒரு விசாலமான பார்வையோட கருத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த வீடியோ தான் வந்து கடந்த 4-5 நாளாக சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்குது. ஏன் இந்த அளவுக்கு அது வைரல் ஆகுதுன்னா, janhvi kapoor வந்து ஒரு மிகச்சிறந்த நடிகை, பாலிவுட்டில் ஒரு இளம் நடிகையாக நிறைய படங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. வயசுன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து 27 வயசு தான். 27 வயசில் இப்படி ஒரு சமூக பார்வையும் ஒரு அரசியல் தெளிவும் ஒரு பொண்ணுக்கு இருக்குமா அப்படிங்கிறதான் எல்லோருடைய கேள்வியாகவும் இருக்குது, அது ஆச்சரியமாகவும் இருக்குது. நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இந்த காலத்து 2K kids மேலே இந்த சீனியர் சிட்டிசன்களுக்கு ஒரு கருத்து இருக்குது இல்லையா, இவங்களுக்கு வந்து எந்த அரசியல் தெளிவும் கிடையாது, எந்த சமூக பார்வையும் கிடையாது அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா. அந்த எண்ணத்தை டோட்டலாகவே வந்து ஜான்வி கபூருடைய இந்த பேட்டிங்கிறது வந்து தவிடு பொடியாக்கியிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ரெண்டாவது, janhvi kapoor மாதிரியான நடிகைகள் வந்து இந்த மாதிரியான கருத்துக்களை வந்து பொதுவெளியில் சொல்லும்போது அது வந்து அவரை பின்பற்றக்கூடிய லட்சக்கணக்கான ரசிகர்களையும் போய் ரீச் ஆகுது. இப்போ janhvi kapoor வந்து இப்படி ஒரு கருத்தை சொல்கிறாங்க, நான் வந்து ambedkar காந்தி ரெண்டு பேருக்கும் இடையே நடக்கிற அந்த விவாதத்தை பார்க்க ஆசைப்படுறேன்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்காங்க. இப்போ அவங்கள ஃபாலோ பண்ணுற ரசிகர்கள் எதுக்கு வந்து janhvi kapoor இப்படி ஒரு கருத்தை சொல்கிறாங்க, அப்போ ambedkar சாதி குறித்து என்ன சொல்லியிருக்கிறாரு, காந்தி வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு அவங்க எழுதின புத்தகங்கள், அப்புறம் அவங்கள பற்றின வந்து நிறைய புத்தகங்கள், அது சம்மந்தமான செய்திகள், அது சம்மந்தமான விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து தேடி படிக்கிறதுக்கும் கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஒரு பக்கம் ஜான்வி கபூரோட இந்த கருத்தை வந்து பல பேர் வந்து பாராட்டி சோஷியல் மீடியாவில் வந்து கொண்டாடிக்கிட்டு இருந்தாலும், இன்னொரு பக்கம் இவங்களுக்கு எதுக்கு இந்த மாதிரியான கருத்தெல்லாம், அவங்க என்ன ஒரு நடிகை, அவங்க நடித்தோமா, அப்போ நாலு காசை பார்த்தோமா, பங்களா காருன்னு சந்தோஷமாக செட்டில் ஆனோமா, அப்படி இருக்காமல் எதுக்கு தேவையில்லாமல் இந்த மாதிரியான கருத்தெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு சில பேர் விமர்சனம் வைக்கிறாங்க. இந்த சமுதாயத்தில் பிறந்த ஒவ்வொருவருக்குமே வந்து ஒரு சமூக பார்வையும் அரசியல் அறிவும் வேணுங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அது எல்லோருக்குமே இருக்கணும். ஏன்னா இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சோஷியல் மீடியா, அந்த ஓடிடி, டிவி சேனல்ஸ்னு என்டர்டெயின்மெண்ட்லாம் வந்து அதிகமானதுக்கப்புறம் இந்த படிக்கிற பழக்கங்கிறதே சுத்தமாக குறைஞ்சி போச்சு. நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள், janhvi kapoor அவங்க வந்து ஒரு பிரபலமான நடிகையாக இருக்கிறாங்க, நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருக்கிறாங்க. அவ்வளோ பிஸிலையும் ஒரு ambedkar ஐ பற்றியோ ஒரு காந்தியை பற்றியோ இப்படி ஒரு கருத்தை வந்து பொது வெளியில் வைக்கிறாங்கன்னா அப்போ அதை அவங்க படிச்சிருக்காங்கன்னு தான் அர்த்தம். அப்போ அவங்க அது சார்ந்த விஷயங்களை நேரம் கிடைக்கும்போது தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணுறாங்க. அதனால் இப்படி ஒரு கருத்தை பொது வெளியில் முன் வைக்கிறாங்க. நம்மளில் யாராவது ஒருத்தர் janhvi kapoor இப்படி ஒரு கருத்தை பொது வெளியில் பேசுவாங்க அப்படின்னு யோசித்து பார்த்துருப்போமா? அதுதான். ஏன்னா இங்கே என்ன ஒரு விஷயம்னா, பொதுவாகவே நடிகை நடிகைகள் குறித்து ஒரு கருத்து இருக்கும். அவங்க என்னங்க, அவங்களுக்கெல்லாம் என்ன அறிவு இருக்குது, அவங்களுக்கெல்லாம் சமூகம் சார்ந்து என்ன தெரியும், எதுவுமே தெரியாது, ஒரு சாதாரண நடிகை, ஒரு சாதாரண நடிகர் அப்படிங்கிற ஒரு இலக்காரமான பார்வை எப்போதுமே இந்த சமூகத்தில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் வந்து நீங்கள் ஊர் பக்கங்கள்லாம் போனீங்கன்னா நடிகை நடிகைகளை பற்றி பேசும்போது, அவங்க படம் ரிலீஸ் ஆகும்போது அவங்கள பற்றி பேசும்போது மரியாதையாகவே பேச மாட்டேன். இந்த நடிகை நடித்த படம் வந்திருக்கா, இந்த நடிகை நடித்த படம் வந்திருக்கா அப்படின்னு பேரை சொல்லி தான் அந்த படத்தோட பேரையுமே சொல்லுவாங்களே தவிர, ஓ இந்த சார் நடித்த படம் வந்திருக்கா அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா நம்ம சமூகத்தில் நடிகை நடிகைகள் குறித்தான பார்வை காலங்காலமாக அப்படி தான் இருக்குது. அப்பேற்பட்ட சூழலில் janhvi kapoor மாதிரியான 27 வயசேயான ஒரு இளம் நடிகை சாதி குறித்து, சமூகம் குறித்து, அரசியல் குறித்து இப்படி ஒரு கருத்தை பொது வெளியில் வைக்கும்போது உண்மையிலே நாம் அதை எல்லாருமே வரவேற்கணும். ஜான்வி கபூருடைய இந்த கருத்துங்கிறது பெரிய அளவில் எல்லா மட்டத்துலேயும் போய் சேர்ந்துருக்குது. அண்ட் இந்த மாதிரியான கருத்துக்களை வந்து அவர் மட்டுமல்ல, not only cinema துறை, எல்லா துறையில் இருக்கிறவர்களும் இது மாதிரியான சமூக கருத்துக்களை பொது வெளியில் சொல்லும்போது தான் நாம் ஒரு புது சமுதாயத்தை, ஒரு மேம்பட்ட சிந்தனை கண்ட ஒரு சமுதாயத்தை நம்மளால் உருவாக்க முடியும். போட்டிகள் அதிகமாக இருக்கிற ஒரு சினிமா ஃபீல்டில் இருந்துக்கிட்டு, அதுவும் பாலிவுட் மாதிரியான ஹிந்தி சினிமா ஃபீல்டில் இருந்துக்கிட்டு இளம் வயசுலேயே இப்படி ஒரு கருத்தை பொது வெளியில் சொல்கிறதுக்கு வந்து பெரிய துணிச்சல் வேணும். ஏன் அந்த துணிச்சல் வேணும்னு சொல்லணும்னா, அங்கே தமிழ் சினிமாவிலும் சில பேர் இருக்காங்க, வாயே திறக்கிறது இல்லை. நாட்டில் எந்த பிரச்சனை நடந்தாலும் எது நடந்தாலும் வாயே திறக்கிறது கிடையாது. அவங்க உண்டு, அவங்க குடும்பம் உண்டு, அவங்க சம்பாதிச்ச சொத்து உண்டு, அவங்க சந்தோஷம் உண்டுன்னு அவ்வளவு சுயநலமாக இருக்கிறாங்க. இன்னும் சில பேர் கூட மைக்கு கிடைச்சாலும் அதுலேயும் வந்து ஒரு பொறுப்பான உரையாடலை நடத்தாமல் வளர்ச்சி தளர்ச்சின்னு வன்மத்தோடு பேசுகிறது தான் அங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. அப்பேற்பட்டவங்களுக்கு ஒரு சம்மட்டி அடியான ஒரு பதிலாகத்தான் நாம் வந்து ஜான்வி கபூரோட அந்த பேட்டியை பார்க்க முடியுது.